நாங்கள் எல்லாம் வெ- வெளியே ஓடியாரோம், அலறி அடிச்சுன்னு ஓடியாரோம். நாங்கள் அந்த பக்கம் வந்தால் எங்களுக்கு ஓட வசதி இல்லை, ஆற்றுல தான் போய் விழணும். நாங்கள் எல்லாருமே ஆற்றுல விழுந்து தான் நாங்கள் சாகணும்.
ஒரு ஒரு பர்சன்ட் எங்களுக்கு வந்தது, முக்கால்வாசி பர்சன்ட் வந்து கடலுக்கு போயிடுச்சு. இது ஃபுல்லாக வந்து வந்துருந்தாங்க எல்லாம் செத்துருப்போம், நாங்கள் செத்துருப்போம் எல்லாம்.
கம்பெனி தரப்புல இருந்தோ இல்லை அரசாங்க தரப்புல இருந்தோ உங்களுக்கு ஏதாவது உத்தரவாதம் கொடுத்துருக்காங்களா?
நம்ம முதலமைச்சர் இருக்கிற வரமாட்டாங்களா? இவ்வளோ பேர் நாங்கள் போராட்டத்துக்கு வந்து அவருக்கு உயிருக்கு தான் பாதிப்பு இருக்குது. இதில்
வயிற்று பேதி ஆகுது, இந்த வயிறு வலி, மூச்சு திணறல் ஒன்று இருக்குது. அது போகும்போது டாக்டர் பார்க்க மாட்டார்.
நாங்கள் இனிமேல் வந்து வாழணும்னு எங்களை இனிமேல் எங்கள் பிள்ளைங்க, எங்கள் பேர பிள்ளைங்க, அவங்களுக்கு பிறகுற குழந்தைங்களாம் இந்த இடத்துல வாழணும். வாழணும்னாக்கா இந்த கம்பெனி இருக்கக்கூடாது.
இங்கேருந்து சென்னையே காலியாகிற அளவுக்கு கூட வாய்ப்பு இந்த இதுவும் இருக்குது, அந்த மாதிரி இதுவும் இருக்குது. அதனால தான் நாங்கள் எங்கள் உயிருக்கோசம் நாங்கள் பார்க்கல, சென்னையோட மக்களோட உயிரையும் நான் பார்த்து நாங்கள் இன்றைக்கி போராட்டத்தில் நிற்கிறோம்.
ஆறு ஏழு நாளுக்கு முன்னாடி, இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டரை மணி இல்லை பன்னெண்டு மணிக்குள்ளே நிறைய புகை வந்தது, அமோனியா கேஸ் வந்ததுன்னு சொன்னாங்க.
இந்த தாளங்குப்பத்தில் நெட்டூரில் இருக்கிறவங்க அவங்க வந்து இந்த வேலைக்கு போயிட்டு வந்தவங்க, இந்த ஊரில் இருக்கிறவங்க வேலைக்கு போய் பெரிய குப்பம் இவங்கெல்லாம் வேலைக்கு போயிட்டு நைட்டு பதினொன்றரை மணிக்கு வந்திருக்காங்க. அப்போ இது கேஸ் வெடித்து ஸ்மெல் அதிகமாக வர ஆரம்பிச்சு இந்த காற்று வந்து இந்த தெற்க பார்த்தால தான் வீசு வீசி இருக்குது அன்னைக்கு வேலை.
எம்ஆர்பில இருந்து மூணு பேர் வேலை முடிச்சு வந்தாங்க. அதில் என் பையன் ஒருத்தன் வரும்போது அவங்களுக்கு மூச்சு திணறிடுச்சு. வந்து வீடோட வந்து எல்லாம் எழுப்பி விட்றாங்க. எல்லாம் வீட்டில் யாரும் இருக்காதுங்க, வீட்டில் யாரும் இருக்காதுங்க, எல்லாம் வெளியே போயிடுங்க.
நாங்கள் எல்லாம் வெ வெளியே ஓடியாரோம், அலறி அடிச்சுன்னு ஓடியாரோம். எங்களால் முடியல, குழந்தைங்களாம் தூக்கின்னு எங்கே ஓடுறது ஏது ஓடுறது. இங்கெல்லாம் வந்தாக்கா இங்கே பிள்ளைங்களாம் ஓடியாருதுங்க. இங்கே எங்கள் ஊர் பிள்ளைங்க தான் எல்லாமே இந்த இந்த பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருமே வராங்க. வந்து இங்கே இருக்கவங்கள காப்பாற்றி தான் அனுப்புறத பார்ப்பாங்களே தவிர எங்களுக்கு அந்த பக்கம் வந்தால் எங்களை காப்ப நாங்கள் அந்த பக்கம் வந்தால் எங்களுக்கு ஓட வசதி இல்லை, ஆற்றுல தான் போய் விழணும். நாங்கள் எல்லாருமே ஆற்றுல விழுந்து தான் நாங்கள் சாகணும்.
இங்கே இருக்க எல்லாருமே ரொம்ப ஸ்பீடாக ஓட ஆரம்பித்தோம். எல்லாருமே பார்த்தீங்கன்னா போலீஸ் யாரும் வந்து எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணலை. எங்கள் பக்கத்தில் இருக்கவங்க, பக்கத்து ஊரில் இருக்கவங்க, வேலையை முடிச்சுட்டு போனவங்க தான் வந்து எங்களுக்கு சொன்னாங்க, இந்த மாதிரி புகை வருது, கண்ணெல்லாம் எரியுது, சீக்கிரம் இந்த இடத்த விட்டு போங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் எல்லாருமே இந்த இடத்த விட்டு ஸ்பீடாக ஓட ஆரம்பித்தோம்.
ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ஓடுறோம். அதுக்கப்புறம் தான் வந்து யாரும் இன்ஃபார்ம் பண்ணி போலீஸ் வந்தது. நான் இன்ஃபார்ம் பண்ணி எம்சி வர வச்சேன், எங்கள் ஊர் எம்சி வர வச்சேன். அவர் ஃபுல்லாக ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணிட்டார். ஃபோன் பண்ணிவிட்டு எல்லாம் வர வச்சார். போலீஸ் வர போலீஸ் வர வச்சார், எம்எல்ஏ வர வச்சார். அப்புறம் நம்ம டிசி லேடிஸ் அவங்க வந்தாங்க. அவங்க வந்து கட்சி கட்சியில் வாரி வைக்கிறாங்க. அவங்களாம் முடியல, அவங்களும் போயிட்டாங்க, முடியல, அந்த இடத்துல இருக்க முடியல.
இந்த அந்த விஷவாயு வந்து க நைட்டு பன்னெண்டு ம பதினொன்றரை மணிக்கு வந்த விஷவாயு ஒன் ஹவர் ரெண்டு ஹவரில் எல்லா மீன்களும் இறந்து போயிடுது. அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற எல்லா மீன்களும் கரையோர மீனெல்லாம் இறந்து போயிடுது. அப்போ இறக்கும் போதும் அந்த மீனே இறக்கும் போதும் அப்போ எங்கள் உயிர் எவ்வளோ எவ்வளோ நேரம் ஆகும்?
அந்த எங்கள் உயிர் போக எவ்வளோ நேரம் ஆகும் ஐயா?
அன்னைக்கு ஓடும்போது நாங்கள் இங்கேருந்து திருவொற்றியூர் திருவொற்றியூர்னா அஞ்சு கிலோமீட்டர் மேலே நாங்கள் ஓடி இருக்கோம். இங்கேருந்து ஓடினா அப்படி தான் அந்த மூச்சு திணறல எங்களுக்கு நிற்கிது. அதான் ஒவ்வொன்றையும் அந்த பதட்டத்தில் ஓடும்போது இன்னும் மூச்சில் ஓவராக வாங்க ஆரம்பிச்சிச்சு. ஆனால் இருந்தாலும் அங்கே அங்கே போனோன்னு தான் அங்கே இங்கேருந்து போனோடனே எல்லா மக்களும் என்னாச்சு, அந்த இடத்துல போய் நின்றோன்னு சிலர் நிறைய பேர் மயக்கம் போட்டு உளுந்து அவங்கள ஹாஸ்பிட்டல் ஏற்றின்னு போயினாங்க.
அன்னைக்கு மட்டுமே ஒரு ஐம்பது பேர்கிட்ட என்னவோ அட்மிட் ஆனோம். அட்மிட் ஆயிட்ட பிறகு திரும்ப வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. ஆனாலும் அவங்களோட உடம்பு வந்து கிளியர் ஆகலை. இன்னைக்கு மறுபடியும் இன்னொருத்தவங்க போயிருக்காங்க ஹார்ட் அட்டாக்குன்னு சொல்லிட்டு. இதனால வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு சொன்னாங்க எம்எல்ஏ இல்லை எல்லாருமே சொன்னாங்க, நீங்கள் காசெல்லாம் கொடுக்க வேண்டாம், எல்லா ட்ரீட்மெண்ட்டும் கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக பார்த்துக்கும், நீங்கள் நியர்பை எந்த ஹாஸ்பிட்டல் இருக்கோ அந்த ஹாஸ்பிட்டலில் போயிட்டு நீங்கள் ஃப்ரீயாகவே பார்த்துக்கோங்க, நீங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் போகணும்னு அவசியம் இல்லை, உங்கள் பக்கத்தில் ஏதாவது ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் இருந்தால் கூட பார்த்துக்கோங்க, நாங்கள் ஃப்ரீயாக உங்களுக்கு பண்ணுறோன்னு சொன்னாங்க. ஆனால் மறுபடியும் மறுபடியும் போக போக காசு கேட்குறாங்க. இப்போது இதுக்கு முன்னாடி சொன்னவங்க இப்போ வந்து எங்ககிட்ட காசு கேட்குறாங்க. உங்கள் ட்ரீட்மெண்ட் வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ண மட்டும்தான் எங்களுக்கு அலோவ் பண்ணியிருக்காங்க, நீங்கள் வந்து ஹார்ட் அட்டாக்லாம் வருது, இதுக்கெல்லாம் எங்களால் ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியாது, அதனால நீங்கள் உங்களோட ஓன் பைசாவை கொடுங்கன்னு சொல்லிட்டு எங்ககிட்ட கேட்குறாங்க.
ட்ரீட்மெண்ட்டு நுரையீரலில் போயிடுச்சு, எல்லாம் எல்லாம் ஃபுல்லாக பாதி பாதிப்பாயிடுச்சு அன்றைக்கி. இது வரலும் வந்து யாரும் வந்து பார்க்க எங்களை பார்க்கல. அரசாங்கம் வந்து யாரும் வந்து பார்க்கல. எம்எல்ஏ வந்தார், எதிர் எதிர்கட்சி ஆளுக்கு வந்தாங்க, எல்லாம் வந்து பார்த்துட்டு போனாங்க. ஆனால் இது வரலும் வந்து கவர்மெண்ட்ல வந்து அது எங்களுக்கு எதுவும் அறிவிக்கலை. இதுதான் உண்மை. இந்த கசிவு வந்து ஒரு ஒரு பர்சன்ட் எங்களுக்கு வந்தது, முக்கால்வாசி பர்சன்ட் வந்து கடலுக்கு போயிடுச்சு. இது ஃபுல்லாக வந்து வந்துருந்தாங்க எல்லாம் செத்துருப்போம், நாங்கள் செத்துருப்போம் எல்லாம்.
நாங்கள் வந்து இந்த மிக்ஜான் புயல்ல இருந்து இது வரைக்கும் யாருமே மீன்பிடி தொழிலே செய்யவே இல்லை, எல்லாருமே வீட்டில் தான் இருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆற்றுல ஆயில் கலந்துருச்சு, அதனால மீனெல்லாம் அழிஞ்சு போச்சு, எங்களால் அதுக்கும் போக முடியல. அப்புறம் இந்த டைமுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த புகை வந்ததுலேருந்து ஏழு நாளாக நாங்கள் எல்லாருமே இங்கே தான் இருக்கோம். இங்கே மீன் வியாபாரத்துக்கு போகிறவங்க கூட மீன் மீன் வியாபாரத்துக்குலாம் போகாமல் இங்கே தான் உட்காந்துருக்காங்க. எங்கள் கிட்ட எல்லாம் எந்த காசுமே கிடையாது.
இப்போ மீனுங்களை வந்து எல்லாம் செத்து போச்சு, எல்லாம் மீன் செத்து போச்சு. ஊர் வந்து இன்றைக்கி வரலும் ஏழு நாளாக வந்து இருக்கிறோம், யாரும் வந்து எங்களை பார்க்கல. எம்எல்ஏ வந்தார், எதிர்கட்சி தலைவர் குப்பம் வந்தார், அப்புறம் வந்து கம்யூனிஸ்ட் அவர் வந்தார், எல்லாம் பார்த்துட்டு போயிடறாங்க. இதுவரை எங்கள் முடினா தீர்த்து எங்கள் தீர்த்துக்கு எதுவும் காணல இது வரலும்.
ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது அறுபத்தி ஏழு பேர் அறுபத்தி ஆறு பேர் சொல்லியிருந்தாங்க அவங்க உள்ள. நாங்கள் நானும் போய் ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணிட்டு வந்தேன். என்ன சொல்கிறாங்க டாக்டர், என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கெமிக்கல் வந்து எப்பவும் இப்போ உனக்கு ஏறிச்சு, அந்த கெமிக்கல் எப்பவும் என்னைக்கு படிப்படியாக தான் உனக்கு இதுவாகும், அது ஃபால்ட் உன்னோட எடுத்து காட்டாது, கொஞ்சம் கொஞ்ச நாள் போனால் தான் அந்த உடம்போட நோய் இதெல்லாம் போகும்னு சொல்கிறாங்க. இப்போது ஏழு நாள் கழித்து ஒரு அம்மா வந்திருந்தாங்க இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் வந்திருக்காங்க. அவங்கள மறுபடியும் என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ மறுபடியும் அவங்களால முடியாதுன்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அவங்க ஹாஸ்பிட்டலில் கேட்குறாங்க ஒரே கேள்வி, எனக்கு ஒரு லட்ச ரூபா வந்தால் தான் நான் மறுபடியும் மறுபடியும் ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நான் நாங்கள் இந்த பாதிப்புனால இதுக்கு இந்த சின்ன பாதிப்புக்கே எங்கள் இந்த நிலமை, பெரிய பாதிப்பாக இருந்தால் எத்தனை நிலமை என்ன இருக்கும் எங்களுக்கு எங்களோட கஷ்டத்தில்.
இப்போ எங்களோட உடம்புக்கு ஒரு பாதிப்புன்னா நாங்கள் யார்கிட்ட போய் கேட்கறது? கவர்மெண்ட் இதை ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ வந்து காசு கொடுங்கன்னு கேட்டால் நாங்கள் காசுக்கு எங்கே போகிறது?
இப்போ எங்களோட ட்ரீட்மெண்ட் எல்லாம் யார் பார்க்குறது? இப்போ எல்லாருக்குமே இங்கே இருக்க எல்லாருக்குமே நிறைய உடல் உபாதைகள் ஒவ்வொரு நாளும் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏதோ ஒன்று இப்போ ரெண்டு பேருக்கு வந்து ஹார்ட் அட்டாக்ல இருக்காங்க. மற்றபடி இங்கே இருக்க எல்லாருக்குமே வயிறு வலி இருக்குது, நெஞ்செரிச்சல் இன்னமும் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்குமே இந்த கவர்மெண்ட் வந்து ஃபுல் பாடி செக்கப்னு ஒன்று எடுத்தால் எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் தயவு செஞ்சு யாரும் எங்ககிட்ட வந்து காசு கேட்காதீங்க. இதை யாராவது பார்க்குற மீடியா இல்லை அரசியல்வாதிங்க யாராக இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு போய் கேளுங்க. ஏன் ட்ரீட்மெண்ட்டுக்கு காசு கேட்குறீங்கன்னு தயவு செஞ்சு கேளுங்க. எங்ககிட்ட வந்து பைசா கிடையாது, நாங்கள் போராட்டம் பண்ணுறோம். இங்கே இருக்க ஃபுட்டு கூட யாரோ ஸ்பான்சர் பண்ணுறதை வச்சு தான் நாங்கள் சாப்பிட்றோமே தவிர எங்ககிட்ட எந்த பைசாவும் கிடையாது.
இப்போ ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து அந்த ஆகாஷில் நீங்கள் பார்த்தீங்க.
ஆமாம்,
இப்போ அடுத்த கட்டமாக திருப்பி உங்களுக்கு சேர்க்க மாட்றாங்க.
சேர்க்க மாட்றாங்க, சேர்க்க மாட்டாங்க.
அது என்ன சொல்கிறாங்க?
என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ போகிறவங்க வந்து பணம் கட்டி பார்க்க சொல்கிறாங்களாம்.
நான் நான் பிடிச்சிருக்கேன். இல்லை, உங்களை டிஸ்சார்ஜ் பண்ணும்போது என்ன சொல்லியிருந்தாங்க?
நீங்கள் போயிட்டு வந்து பார்த்துங்க, வேணா பிரச்சனை தான் பார்க்க சொன்னாங்க. பிரச்சனை வந்து இன்றைக்கி வந்து ஒருத்தருக்கு வந்து ஃபுல்லாக ஹார்ட்டு ஃபுல்லாக போயிடுச்சு. இன்றைக்கி ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு ஒரு வருஷம் கேட்குறாங்களாம். அவர் பணம் கட்டி தான் பார்க்கணும்னு சொல்கிறான். அவர் யாரை கட்டுவா? பணம் கட்டுவா சொல்லுங்கள், யார் பணம் கட்டுவா? அவங்க ஊருக்கு போராடிக்கிறாங்க இன்றைக்கி. அப்போ எங்கள் ஊர் இன்றைக்கி போயிருக்காங்க, பேசுறதுக்கு போயிருக்கிறாங்க.
இப்போ ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்தது போக மீதி இருக்க மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குல்ல, அதை
இருக்குது ஒரு ஒரு நாளாக நாலு பேர் அஞ்சு பேருக்கு பிரச்சனை இருக்குது. இந்த வயிற்று பேதி ஆகுது, இந்த வயிறு வலி, மூச்சை திணறல் ஒன்று இருக்குது. அது போகும்போது டாக்டர் பார்க்க மாட்டார். அவங்க என்ன பண்ணுறது அப்போ?
இப்போ கவர்மெண்ட் சைட்லேருந்து ஏதாவது மெடிக்கல் கேம்ப்பு மாதிரி போட்டாங்களா?
ஆ போட்டாங்க, நம்ம மாதம் சேர்த்து கேம்ப் போட்டாங்க. போட்டு மாத்திரை கொடுக்குறாங்க, செக் பண்ணுறாங்க, அவ்வளோதான்.
இருபத்தி ஆறாம் தேதி நைட்டு வந்து அந்த வாயு வந்து கசிவு ஏற்படுது. உங்களுக்கு வந்து இங்கே வேலைக்கு போனவங்க வந்து பார்த்து சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. இந்த காசு க கசிவு ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறத அரசாங்கம் உங்களுக்கு எப்போ சொன்னாங்க? நீங்கள் இந்த பகுதிக்கு இப்போ வெளியே போய் போயிட்டீங்கல்ல, திருப்பி மீதி உள்ளே வரலாம், நிலைமை சரியாயிடுச்சுன்னு உங்களுக்கு எப்போ சொன்னாங்க?
ஐயா அது வந்து இவங்க பார்த்துட்டு சொன்ன பிறகு அரசாங்கம்லாம் யாரும் வரல ஐயா. போலீ போலீஸ் இப்போ காவல்துறைங்க வந்து அவங்க வந்து தான் அலௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதை மாதிரி ஒன்று நாங்கள் தான் நாங்கள் வெளியே ஏறின பின்னாடி தான் அவங்க வந்திருக்காங்க. இது அவங்களா சொன்னாங்களா இல்லை கவர்மெண்ட் சொன்னதா நம்மளுக்கு தெரியாது.
நாங்கள் ஒரு ஒரு மணி நேரம் கழித்து நாங்கள் கொஞ்சம் தூரம் போயிட்டோம். நாங்கள் எங்களோட ஃபோனில் நெட் ஆன் பண்ணி நாங்கள் இந்த நியூஸை கேள்விப்படும் போதே என்ன சொன்னார்னா, ஒரு போலீஸ் ஜீப்பில் ஏறி நின்று சொல்கிறாங்க, இந்த மாதிரி எந்த பாதிப்பும் இல்லை, ஸ்டாப் பண்ணிட்டோம், க்ளோஸ் பண்ணிட்டோம், நீங்கள் தாராளமாக போய் படுத்து தூங்கலாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அங்கே மென்ஷன் பண்ணுறாரு. ஆனால் எப்படி அந்த இடத்துல வந்து பொல்யூஷனில் ஃபுல்லாகவே காற்றுல பரவிடுச்சு, இந்த இடத்துக்கு வந்தாலே எங்களுக்கு ஆபத்து, ஆனால் நீங்கள் வெளியில் இருங்க, நாங்கள் வந்து கன்சல்ட் பண்ணிவிட்டு இந்த பொல்யூஷன் குறைஞ்சிருச்சுன்னா உங்களை கூப்பிட்றோம்லாம் யாரும் சொல்லலை, நீங்கள் வீட்டுக்கு போய் நிம்மதியாக படுத்து தூங்குங்கன்னு மட்டும்தான் சொன்னாங்க.
அவங்க காவல்துறைங்க வந்து எங்களுக்கு இனிமேல் வந்து பயப்படாதீங்க. எத்தனை மணி? ஒரு ப ப ஒன்றரை மணி ஒன்னே ஒன்றரை மணி இருக்கும் கரெக்டாக. அப்போ வந்து அவங்க சொல்கிறாங்க, காவல்துறைக்காரர் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் பயப்படாதீங்க, இனிமேல் ஒன்றும் ஆகாது, நீங்கள் எல்லாம் வீட்டில் போய் த தைரியமாக படுக்கலாம் அப்படின்னு அவங்க சொன்ன பிறகு நாங்கள் எப்படி தைரியமாக போய் படுக்க முடியும்?
பொழுது விடிய விடிய நாங்கள் எல்லாம் எங்கெங்கேயோ இருந்துட்டு போட்டு அங்கே கவர்மெண்ட் பஸ் விட்டு அதுலேயும் போக முடியாது. கவர்மெண்ட் பஸ் விட்டோட இந்த பக்கம் தான் போகணும். இந்த பக்கம் வந்தால் இன்னும் எங்களுக்கும் பாதிப்பு. நாங்கள் பழவேற்காடில் போட்டை எடுத்துன்னு குழந்தைங்களை கொட்டையெல்லாம் தூக்கின்னு போட்டை எடுத்துன்னு போகிறோம் ஐயா. நாங்கள் போட்டில் போகிறோம்.
இது வந்து எத்தனை மணிக்கு சொன்னாங்க உங்களுக்கு? அன்னைக்கு நைட்டே சொல்லிட்டாங்களா?
அன்னைக்கு நைட்டு ஒரு ஒரு மணி நேரத்துல இந்த நியூஸ் வந்து எங்களுக்கு ஃபிளாஷ் நியூஸாக போயிட்டு இருந்தது.
அதாவது பத்தரை பதினோரு மணிக்கு வந்து இருபத்தாறாம் தேதி
பதினொன்றரை மணிக்கு கேஸ் வந்து அமோனியா கேஸ் லீக் ஆச்சு. ஒரு ஒரு மணி ரெண்டு மணி போலவே இந்த நியூஸ் வந்து நாங்கள் ஃபோன் மூலியமாக பார்த்தோம். அப்போ போலீஸ் வந்து சொல்கிறாங்க, இல்லை நாங்கள் வந்து நிறுத்திட்டோம், நீங்கள் வீட்டுக்கு போய் பத்திரமா தூங்குங்க அப்படிங்கிற நியூஸை சொன்னாங்க. ஆனால் நாங்கள் விடிய காலையில் தான் இங்கே வந்தோம், நைட்டு கூட வரல, விடிய காலையில் தான் இங்கே வந்தோம். ஒரு ஆறு மணி போல் வந்தோம். ஆனால் அப்போ கூட நாங்கள் மாஸ்க் போட்டிருக்கும் போது கூட எங்களுக்கு அந்த நெடி வந்து இன்னும் இருந்துக்கிட்டு தான் இருந்தது. அது வந்து உடனுக்குடனே கலையாது. அது அது அவங்க அப்படி தான் சொன்னாங்க, போங்க. ஆனால் வந்து யாரும் வந்து இந்த இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும்னு எந்த ஒரு சஜஷனும் எங்களுக்கு சொல்லலை. எப்படி இருக்கணும்னு கூட எங்களுக்கு ஃபஸ்ட்டு தெரியாது.
என்ன கேஸ் லீக் ஆச்சுன்னு சொல்லலை, அதுலேருந்து எப்படி பாதுகாத்துக்கணுங்கிறதும் உங்கள்கிட்ட சொல்லலை.
இல்லை சொல்லலை, இல்லை எதுவுமே எங்களுக்கு சொல்லவே இல்லை.
இப்போது அன்னைக்கு உடனே வந்து பக்கத்தில் இருக்க இங்கே ஆகாஷ் ஹாஸ்பிட்டலில் ஒரு சிலர் அட்மிட் பண்ணியிருந்தாங்க, ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருந்தாங்கலாம் பார்க்க முடியும். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு பேர்கிட்ட அட்மிட் பண்ணி தான் சொன்னாங்க. இதில் எத்தனை பேர் வந்து டிஸ்சார்ஜ் ஆகிட்டாங்க? இதில் சிவியராக அட்மிட் ஆனவங்களுக்கு என்னென்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு? மீதி இருக்க பாதிப்பில் யார் யார் என்னென்ன மாதிரி பாதிப்புகள்ல இருந்துக்கிட்டு இருக்காங்க?
அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அன்னைக்கு போயிருந்தோம். ஒரு ஐம்பது அறுபது பேர்கிட்ட அங்கே தான் இருந்தோம். சில பேருக்கு மட்டும் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணி அப்போய் ஒன் ஹவரில் போயிடுங்க அப்படின்னா வந்து பெட்டு கிடையாது நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி அமுச்சிட்டாங்க. ஒரு ஐம்பது அறுபது பேர் அங்கே இருந்தாங்க. ஒரு நாலு நாள் அங்கே தான் இருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாமே நாங்கள் ஆக்சிஜன் கொடுத்தோம், வாமிட்டுக்கு வந்து டேப்லெட் இன்ஜெக்ஷன் கொடுத்தோம், எல்லாமே சொன்னாங்க. நிறைய பேரை வீட்டுக்கு அமுச்சிட்டாங்க. ஆனால் எல்லாருக்குமே இன்ன வரைக்கும் கண்ணெரிச்சலும் வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு, நெஞ்செரிச்சல் இதெல்லாம் வந்து மைல்டாக இருந்துக்கிட்டே தான் இருக்குது. என்னோட குழந்தைக்கு கூட லைட்டாக மோஷனில் பிளட்டு வந்த மாதிரி இருந்தது. இதை போய் இங்கே இருக்க கேம்பில் இருக்க டாக்டர் கிட்ட கேட்டால் அவனுக்கு மலச்சிக்கல் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி வரைக்கும் பாப்பாக்கு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அன்னைக்கு மட்டும்தான் பிளட்டு வந்தது. இதை கேட்டால் இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. நாங்கள் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் எங்கள் காசை கொடுத்து தான் நாங்கள் பாப்பாவுக்கு செலவு பண்ணிக்கிட்டோம். ஆனால் இப்போ வந்து ஒரு ஒரு வாரமாக அங்கே தான் இருக்காங்க எல்லாருமே. ரெண்டு பேருக்கு மட்டும் ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு.
உங்களுக்கு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்தது போக மீதி இருக்க மக்களுக்கு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் ஏதாவது கொடுத்துருக்காங்களா? அரசாங்கத்துலேருந்து என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க?
மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்னா வண்டி வருது ஐயா. அவங்க டெஸ்ட் பண்ணுறேன் பார்க்குறேன், என்ன உடம்புக்கு என்ன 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 உடம்புனா வண்டி வந்துலாம் வந்து நீங்கள் வந்து பார்க்குற அளவுக்குலாம் வந்துலாம் இங்கே வந்து பெரிய அளவு பாதிக்கப்பட்டிருக்குது. நீ வண்டி வச்சு அதில் மருந்து மாத்திரை கொடுக்குறன்றதெல்லாம் சும்மா பேச்சு ஐயா. இது ஒரு இது அமைச்சு அதுக்கு ஒரு குழு அமைச்சு அதை டாக்டருங்களை வர வச்சு இந்த ஊரில் எல்லா ஊருக்குமே எல்லா ஊருக்குமே வர வச்சு ஒரு இடத்துல டாக்டருங்க எல்லா டாக்டருங்களும் வர வச்சு பரிசோதனை பண்ண சொல்லுங்க. எங்களுக்கு அந்த சூழ்நிலையில என்னென்ன உடம்பு என்ன பாதிச்சு பாதிப்பு ஏற்பட்டிருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த சூழ்நிலை அவங்க வந்து பார்த்தா தான் தெரியும். வண்டியில வந்துட்டு உனக்கு என்னம்மா, உனக்கு என்ன உடம்புக்கு மயக்கமாகுது, நகை மயக்கமாகுதுன்னு என்ன மாத்திரை கொடுப்பீங்க?
சொல்லுங்க. மருந்து என்ன மருந்து கொடுப்பீங்க? செக் பண்ணுங்க, எங்களுக்கு உடம்பு செக் பண்ணுங்க. வீசிங் ப்ராப்ளம் அடிக்கடிக்கு எனக்கு கூட இருக்குது. பதிமூணு வருஷம் பதினாலு வருஷமாக அந்த கோரமண்டல் கம்பெனி கோரமண்டல் ஹாஸ்பிட்டல் வச்சிருக்குது. நான் பதினஞ்சு வருஷம் போகிறேன் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு. எனக்கு மூச்சு இந்த புகை விடும் போதெல்லாம் எனக்கு மூச்சு வாங்கும். எனக்கு
கம்பெனி வந்து எங்களுக்கு மூடணும். ஏன்னா வந்து இருக்கிற காலத்தில் பிள்ளைங்களுக்கு வந்து தெரியாது இந்த விஷயம். பிள்ளைங்களுக்கு வந்து அவங்க படிக்கிறாங்க, போகிறாங்க, வராங்க தெரியாது. நாங்கள் தான் அவங்கள காப்பாற்றணும். ஏன்னா இப்போ நாங்கள் இதை கம்பெனி மூடினா தான் அவங்கள நாங்கள் காப்பாற்ற முடியும், நாங்கள் அவங்க வாழ வைக்க முடியும். எங்களுக்கு தெரிஞ்சு நாங்கள் இப்போ செய்கிறோம். அன்றைக்கி புகை விடலன்னு வச்சுக்கோங்களேன், எங்களுக்கு தெரியாது. கடவுள் வந்து அது ஒரு அறிகுறி இப்போ காட்டியிருக்கிறாரு எங்களுக்கு. ஏன்னா நாங்கள் வாழணுன்றதுக்காக தான் அந்த அறிகுறி அவர் காட்டுகிறாரு. அந்த அறிகுறி தெரிஞ்சால்தான் இன்றைக்கி நாங்கள் இந்த போராட்டம் நடத்துகிறோம். ஏன்னா இவ்வளோ காலம் இல்லாத ஒரு அறிகுறி அன்றைக்கி மட்டும் தெரிஞ்சுதுன்னா எங்களுடைய தெய்வம் செஞ்ச வேலை அது. அதனால் எங்கள் தெய்வம் வந்து எங்களை காப்பாற்றுது. இப்போ எங்கள் மக்களையும் காப்பாற்றணும். அதே மாதிரி என் கூட சேர்ந்து எல்லாருமே இந்த சேனல்காரங்க, இந்த பின்னாடி எல்லாருமே எங்களுக்கு வந்து உதவியாக இருந்து இந்த கம்பெனியை மூடணும். எங்களுக்கு அந்த உதவி செஞ்சால் எங்களுக்கு போதும்.
இப்போ மொத்தம் இங்கே எத்தனை ஊர் மக்கள் இருக்கீங்கம்மா? இப்போ போராட்டம் பண்ண போராட்டத்தில் எத்தனை பேர் இருக்கீங்க? இந்த ஃபேக்ட்ரினால எத்தனை ஊர் மக்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு?
எல்லாம் இங்கே ஒரு முப்பத்தி ரெண்டு கிராமம், எண்ணூறு என்னும் போது ஒரு முப்பத்தி ரெண்டு கிராமம் இருக்குது ஐயா. முப்பத்தி ரெண்டு கிராமம் இருக்குது. அந்த முப்பத்தி ரெண்டு கிராமத்தில் இங்கே இருக்கவங்க வந்து நாங்கள் சின்ன குப்பம், பெரிய குப்பம், எர்ணாவூர், தாளங்குப்பம், நெட்டுக்குப்பம், மோத்தாரம், எண்ணூர் குப்பம், சிவன்படை வீதி, காட்டுக்குப்பம், வாவுசு நகர், எல்லா ஊர்க்காரங்களும் எல்லா ஊர்க்காரங்களும் இங்கே இருக்கிறோம். நாங்கள் எல்லாருமே பெண்கள் போராடணும். பெண்கள் போராடினா தான் இதுக்கு ஒரு முடிவு தெரியுன்றதுக்காக நாங்கள் பெண்கள் போராட்டத்தில் இறங்கி இருக்கிறோம். நாங்கள் அன்னைக்கு ஒரு நாள் பண்ணும்போது நல்லா நாங்கள் வந்து நாங்கள் தற்காலிகமாக மூடுறோம்மா, அந்த கம்பெனியை தான் எங்களுக்கு வாக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் நிரந்தரமாக மூடுறேன்லாம் எதுவும் சொல்லலை, தற்காலிகமாக மூடி வைக்கிறோன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சொல்லியிருந்தும் நாங்கள் எல்லாம் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறோம். அந்த பேச்சுவார்த்தையில் எங்களுக்கு நல்ல முடிவு வரும்னு எங்களுக்கு நாங்கள் நாங்கள் கண்டிப்பாக நினைக்கிறோம்.
இப்போ வந்து கம்பெனி தரப்புல இருந்தோ இல்லை அரசாங்க தரப்புல இருந்தோ உங்களுக்கு ஏதாவது உத்தரவாதம் கொடுத்துருக்காங்களா? பாதிக்கப்பட்டவங்களுக்கு கம்பெனி தரப்புலேருந்து யாராவது வந்து பார்த்து பேசி அதான் சொல்லியிருக்காங்களா?
அதெல்லாம் கம்பெனியில் இருக்கவங்க தான் சொல்லி தற்காலிகமாக மூடி இருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. ஐயா, எங்கள் காலம் முடிஞ்சு போச்சு, நாங்கள் இனிமேல் வந்து வாழணும்னு எங்களை இனிமேல் எங்கள் பிள்ளைங்க, எங்கள் பேர பிள்ளைங்க, அவங்களுக்கு பிறகுற குழந்தைங்களாம் இந்த இடத்துல வாழணும். வாழணுன்னாக்கா இந்த கம்பெனி இருக்கக்கூடாது. இந்த கம்பெனி இருந்தால் வாழ முடியாது. எல்லாருக்குமே ஒரு ஒரு நோய், யாருக்கும் நோய் இல்லை. இருபத்தி ஏழு வயசில் இருபத்தஞ்சி வயசுல ஆம்பளை பிள்ளைங்களா இறந்துருக்குது. அதனால் இந்த விஷம் தாங்க முடியாது. இது நுரையீரல் பாதிக்கப்பட்டு இறந்துருக்காங்க, கிட்னி பாதிக்கப்பட்டிருக்குது, பல்லு பாதிக்கப்பட்டிருக்குது, நம்ம அந்த சொ சொரியாஸ் இந்த அந்த இந்து மா படை மாதிரி அந்த ஸ்கின் ப்ராப்ளம் வந்திருக்குது. எல்லா ப்ராப்ளம் இருக்குது ஐயா. எதுவுமே இல்லைன்னு சொல்லவே முடியாது யாருக்குமே. நீ இப்போ என்ன செக் பண்ணால் கூட எனக்கு எனக்கு பாதிப்பு இருக்குது.
எனக்கு பாதிப்பு இருக்கிறனால தான் இங்கே வந்து நான் எல்லாருக்குமே எனக்குன்னு இருக்கும்போது எல்லாருக்கும் ஒட்டுமொத்த பேருக்கும் இருக்கும், எல்லாருக்குமே இருக்கும் எல்லா பாதிப்பும். பாதிப்பு இல்லாதல நாங்கள் வாழ்ந்து முடிஞ்சிட்டோம். இனிமேல் எங்கள் சங்கதிங்க வாழணுன்னாக்கா இந்த கம்பெனி இருக்கக்கூடாது. எங்கள் சங்கதிங்க வாழணும். இந்த மண்ணிலே நாங்கள் பிறந்துட்டு இந்த மண்ணிலே நாங்கள் வாழ்ந்துட்டு இந்த மண்ணிலே நாங்கள் சாகணும்னா அதுக்கும் தயார். ஆனால் கம்பெனிக்காரங்களுக்கு மட்டும் இந்த மண்ணை விட்டு கொடுத்துட்டு போக மாட்டோம். உயிரே போனால் கூட இந்த மண்ணை நாங்கள் எங்கள் கையில் பிடிச்சி எங்கள் பிள்ளைங்க கையில் கொடுத்துட்டு போவோம். நாங்கள்
நம்ம முதலமைச்சர் இருக்கிற வரமாட்டாங்களா? இவ்வளோ பேர் நாங்கள் போராட்டத்துக்கு வந்து அவருக்கு உயிருக்கு தான் பாதிப்பு இருக்குது. இதில் நான் முதலமைச்சர் இங்கே சென்னையில் தான் இருக்கார், அவர் உயிர் இருந்தாலும் பாதிப்பு இருக்கும் அதில். ஏன் அது க கருத்தில் கொண்டு போக மாட்டார் அவர்? எங்களோட பாதிப்பு மட்டுமே இல்லை, சென்னையில் உள்ள மக்களுக்கே பாதிப்பு இருக்குன்னு தெரியும். அப்புறம் ஏன் இந்த கம்பெனி இங்கே இருந்தது என்னத்துக்கு? அது எத்தனையாயிரம் கோடி மக்கள் இருக்காங்க நம்ம சென்னையில், அவங்க எல்லாருக்கும் தான் பாதிப்பு இது. நான் கேட்குறது எங்களுக்கு மட்டும் பாதிப்பு நான் கேட்கலையே.
கூடங்குளத்தில் நடந்தது இல்லை, அந்த இடத்துல நடந்த மாதிரி போராட்டம் இங்கேயும் நடக்கும் ஐயா. ஏன்னா இந்த ஊரில் இருக்கவங்க ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க, பெரிய குப்பத்தில் இருக்கிறவங்க ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு அந்த பாதிப்பு வரும்போது எங்களுக்கும் அந்த பாதிப்பு, எங்களுக்கும் அந்த உணர்வு இருக்குது, எங்களுக்கும் அந்த இது உணர்ச்சி இருக்குது, எல்லாமே இருக்குது எங்களுக்கு. ஆனால் யாருக்காகவோ க கவர்மெண்ட்டுக்கோ கம்பெனிக்காருக்கோ விட்டு கொடுக்க மாட்டோம். எங்கள் மீனவர் குலத்தை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம் யாருக்குமே.
இங்கேருந்து சென்னையே காலியாகிற அளவுக்கு கூட வாய்ப்பு இந்த இது இருக்குது, அந்த மாதிரி இதுவும் இருக்குது. அதனால தான் நாங்கள் எங்கள் உயிருக்கோசம் நாங்கள் பார்க்கல, சென்னையோட மக்களோட உயிரையும் தான் பார்த்து நாங்கள் இன்றைக்கி போராட்டத்தில் நிற்கிறோம். எங்கள் உயிருக்கு மட்டும் நாங்கள் நினைக்கல. இது நாங்கள் போனாலும் போயிட்டோம் விடுங்க அப்படின்னா, அப்போ சென்னையோட மக்கள்லாம் போதான் போகிறீங்க, இதனால தான் இந்த கம்பெனி இழுத்து முடுங்கன்னு சொல்கிறக்கூடிய வலியுறுத்துறாங்க. இது ஒரு காரணமாக.
பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, அவங்க எந்த அளவுக்கு அவங்கள தற்காத்துக்கணும், எந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துக்கணும், எப்படி அவங்கள பாதுகாத்துக்கணுங்கிற எந்த தகவலும் இல்லை. மெடிக்கல் கேம்பும் ப்ராப்பராக நடத்தப்படாமல் அவங்களுக்கு என்ன பாதிப்புன்னு அவங்களா சிம்டம்ஸ் சொன்னால் மட்டும் அதுக்கு மாத்திரையை இங்கே இருக்க கேம்பில் இருக்க டாக்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. போதிய மருத்துவ வசதி இல்லை. காவல்துறையில் தவிர்த்து வேறு எந்த அரசு துறை சார்ந்த யாரும் வரல, மேயரோ எந்த அரசு நிர்வாகமும் இங்கே வரல அப்படிங்கிறது இந்த மக்களுடைய ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது. அரசியல் கட்சிகளை தேர்ந்த பலர் இந்த பகுதிக்கு வந்திருந்தாலும் அவங்களுடைய வாக்குறுதி எல்லாமே வந்து வெறும் தற்காலிகமாக ஆலயம் மூடுறோம் அப்படிங்கிற விஷயமா இருக்குது. ஆனால் இந்த பொதுமக்கள் வந்து ஆலயம் நிரந்தரமாக மூடியாகணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையில் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அரசு எந்த அளவுக்கு இவங்களுடைய கோரிக்கைக்கு செவி சாய்க்கும், இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய நிவாரணத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது தெரியல. ஏற்கனவே வந்து சிபிசிஎல் ஆலையில் எண்ணெய் பாதிக்கப்பட்டு எண்ணெய் கசிவினால் பாதிக்கப்பட்டு அவங்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருந்துச்சு. இப்போ இந்த விஷவாயு கசிவினால் இன்னும் அதிகமாக மீன்கள்லாம் இறந்து வாழ்வாதாரம் பாதிப்பில் இருக்க மக்களுக்கு அரசாங்கம் உரிய நிவாரணம் கொடுத்து ஆலையை மூடுவதற்கான நடவடிக்கையில் ஈடுபடணும் அப்படிங்கிறது பொதுமக்களுடைய முக்கிய கோரிக்கையாக இருக்குது.